அக்கா நீந்துடாவா? நீங்க பார்க்க வந்தீங்களோ? ஆ, அக்கா.
கலாச்சாரத்துக்கு நீச்சல் உடையானது கொஞ்சம் விசேஷம் தன்மையாக காணப்பட்டது.
ஒரு லேடியா இருந்தேன் நான். அதுவும் ஒரு தாயா தான் அதுங்க போனான். என்னையும் வித்தியாசமா சமூகத்துல பார்த்தவ இப்ப தேவையா இவாக்கு இந்த swimming. ஆனா.
தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளணுமன்றதுக்காண்டி பிள்ளைய நான் swimming பழக்கணுமன்றதை நான் யோசிக்கிறேன்.
சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களுடைய Suvanya with Nanthu. நாங்கள் இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, எப்பயுமே வந்து கலைக்கும் வீரத்துக்கும் வந்து வரலாற்றுல பேர் சொல்லக்கூடிய இடமான வல்வெட்டித்துறையில நிக்கிறோம். வல்வெட்டித்துறையில குறிப்பா அங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ரேவடியில வந்து ஆழிக்குமரன் ஆனந்தன் நீச்சல் தடாகத்துல நிக்கிறோம். ஆஹ் இந்த ஆழிக்குமரன் ஆனந்தன் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு இருக்கிற இளம் தலைமுறைக்கு வந்து தெரியாமலும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவருக்கு வந்து வரலாற்றுல வல்வெட்டித்துறையில வந்து இந்த வரலாற்று பங்குல வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு சொல்ல வேண்டும். இவர் வந்து நிறைய சாதனைகளை செஞ்சிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஏழுக்கு மேல வந்து சாதனைகளை செய்திருக்கிறார். இவர் இந்த முதலாவது முக்கியமா என்ன சொல்லலாம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாக்கு நீரிணையை வந்து நீந்தி கடந்தவர் என்ற ஒரு பெருமையை வந்து இவருக்கு இருக்குது. நாங்கள் வந்து இவர் யாருன்னு சொல்லி பார்ப்போம். ஏன் இங்க இன்றைக்கு வந்திருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா சொன்னா, இங்க வந்து இந்த ஆழிக்குமரன் ஆனந்தமாக கட்டப்பட்ட இந்த நீச்சல் தடாகத்துல வந்து இன்றைக்கு வந்து ஒரு நீச்சல் போட்டி நடக்குது. அதுதான் வந்து நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். இந்த ஆழிக்குமரன் ஆனந்த யாருன்னு சொல்லி அதுல ஒரு போட் ஒன்று இருக்குது. நாங்க அதையும் பார்த்துட்டு உள்ள போய் பார்ப்போம். மற்றது வந்து எங்களோட வீடியோ வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. அப்பதான் நான் போற வீடியோவை உங்களால பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் வந்து அந்த ரேவடி கடற்கரை. இந்த கடற்கரையில வந்து நீங்க பாருங்க, இது ஆழிக்குமரன் ஆனந்தன் நீச்சல் தடாகம். ஆஹ் இந்த ஆழிக்குமரன் ஆனந்த ஞாபகார்த்தமாக தான் இந்த நீச்சல் தடாகம் கட்டப்பட்டிருக்கு. அந்த அதுல வந்து போட் ஒன்று இருக்குது. நாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி அவரது சாதனைகள் என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். ஆஹ் பாருங்க, இதுல வந்து ஆழிக்குமரன் ஆனந்தன் என்று அழைக்கப்படும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள வல்வெட்டித்துறையில வந்து இவற்றை ஒரு அவற்றை பற்றின ஒரு இந்த ஏழு கிண்ண சாதனைகளை வந்து இவர் வந்து செய்திருக்கிறார். பாருங்க, இதுல ஒரு சாதாரணமா ஒரு கிண்ண சாதனையை செய்யறது இன்றைக்கு வந்து நாங்க பெரிய விஷயமானா கிட்டத்தட்ட அந் அந்த காலத்திலேயே வந்து ஏழு கிண்ண சாதனை வந்து இவர் செஞ்சிருக்கிறார். முதலாவது என்னன்னு சொன்னா, அந்த பாக்கு நீர்நிலையை வந்து தலைமன்னார்ல இருந்து தென்னிந்தியாவில தனுஷ்கோடிக்கு பிறகு வந்து அங்கிருந்து வந்து ஆஹ் தலைமன்னாருக்கு நீந்தின ஒரே நபர். ஆனா அந்த காலத்துல வந்து இவர் தான் வந்து முதலாவதா நீந்தி இருக்கிறார். அஹ் நேரம் வந்து இந்த ஐம்பத்தோரு மணித்தியாலங்கள் முப்பத்தைந்து நிமிடங்கள்ல வந்து நீந்தி கடந்திருக்கிறார். எழுபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து கடந்திருக்கிறார். பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் தொடர்ச்சியா வந்து துவிச்சக்கர வண்டி ஓட்டுறது வந்து இவற்றை ஒரு சாதனைகள்ல ஒன்றா இருக்குது. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பந்தை வந்து அடிக்கிறது, கையால வந்து தொடர்ச்சியா அடிக்கிறது. அதை விட இதுல இருக்கு பாருங்க, உட்கார்ந்து எழுதல வந்து ரெண்டு நிமிடங்கள்ல வந்து நூற்றி அறுபத்தைந்து தடவைகள் வந்து செய்திருக்கிறார். உம் பாருங்க, அடுத்தது ஒற்றை கால்ல வந்து சமநிலையில நின்றமை வந்து அது பாத்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி மூணு மணித்தியாலங்கள் தொடர்ச்சியா நின்றிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல. கிட்டத்தட்ட ரெண்டு நாள் பதினஞ்சாம் தேதியில இருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் வந்து நின்றிருக்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா காலி முகத்தில வந்து காலை உயர்த்தி உயர் உதைத்தலில் ஈடுபட்டமை ஹை கிக்ஸ்ல வந்து ஆறு மணித்தியாலங்கள் ஐம்பத்தொரு நிமிடங்கள் வந்து ஒன்பதனாயிரத்தி நூறு தடவைகள் வந்து அவர் வந்து இப்படி ஒரு சாதனையும் செய்திருக்கிறார். மற்றது தென்னிந்தியாவில வந்து சென்னையில வந்துள்ள அண்ணா நீச்சல் தடாகத்தில் வந்து கைகளால் கால்களால் தவளை போல் நீரை உதைத்து கொண்டிருந்தமை எண்பது மணித்தியாலங்கள் முப்பத்தி மூன்று வினாடிகளை வந்து செய்திருக்கிறார். இந்த ஏழுமே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆழிக்குமரன் ஆனந்தன் அவர்களுடைய ஆஹ் கிண்ண சாதனைகள். அவற்றை வந்து இன்னும் நிறைய இருக்குது, ஏழு கிட்ட கிண்ண சாதனைகளாக ஏற்றுக்கொள்ளப்படையில ஆனா அவர் வந்து செய்திருக்கிறது. அதை பாருங்க, இதுல இருக்குது, நீங்க படிச்சு பாப்பீங்களான்னு சொல்லி நான் நம்புறேன். சரி, ஓகே, நாங்க வந்து இனி உள்ள போவோம். போட்டி இனிதான் ஆரம்பமாகும்னு நினைக்கிறேன். ஆஹ் நாங்க உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இது எத்தனை அடி ஆழம்?
அஞ்சரை.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு இப்போ தேர்ட்டீன் ப்ளஸ், இந்த வருஷம் பதினாலு.
ஓகே, எப்படி வந்து உங்களுக்கு இதுல ஆர்வம் வந்தது? எவ்வளவு காலமா செய்து கொண்டிருக்கிறீங்க நீச்சல் செய்து கொண்டிருக்கீங்க?
ஸ்கூலால் வந்து எங்களுக்கு டீச்சர் வந்து இன்ஃபார்ம் பண்ணி நான் வந்து இன்ஸ்பயர் ஆனேன். அதுக்கு நான் இப்போ செவன் மந்த்ஸாக செய்கிறேன்.
ஏழு மாசமா செய்துருக்கீங்க. கஷ்டமா இருந்ததா முதல்? இப்போ ஓகே உங்களுக்கு?
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, இப்போ இப்போ பழகி.
இப்போ ஓகே. உங்களுக்கு இந்த இந்த நீச்சல்ல வந்து என்ன கோல், என்ன சாதிக்கணும் விருப்பம்?
நேஷனலில் ஃபர்ஸ்ட் டைம்
அது ஸ்பெஷலா என்ன செய்வீங்க? அந்த நீச்சல்ல நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, எது நீங்க ஸ்பெஷலா கூட நல்லா செய்வீங்க?
நான் ஸ்பெஷலாக வந்து பேக் ஸ்ட்ரோக்கும் பிரெஸ்ட் ஸ்ட்ரோக்கும் செய்வேன்.
செய்வீங்களா? அது என்ன ரெண்டுமே என்ன அர்த்தம், அதுக்கு என்ன மாதிரின்னு சொல்றீங்களா?
பேக் ஸ்ட்ரோக் வந்து பின் நீச்சல், பிரெஸ்ட் ஸ்ட்ரோக் வந்து தவளை நீச்சல்.
பின் நீச்சல், ஓகே ஓகே, சரி, ஓகே, நன்றியா, thank you. நீந்த வந்து நீங்களா? நீந்த வந்து நீங்களோ? அப்ப அக்கா நீந்துடாவா? நீங்க பார்க்க வந்து நீங்களோ? ஆ, அக்காவுக்கு முடிஞ்சுதோ இல்லையோ? இதான் அக்கா, யார் அக்கா? அவ அக்காவா? அக்காவை நீந்த பார்க்க வந்த நீங்களோ? நீங்களே நீந்துவீங்களோ? பிறகு நீந்துவீங்களோ? ஆ, ஓகே. ஆ, சாப்பிட. ஓ, நான்
வணக்கம். என்னுடைய பெயர் தர்ஷினி சங்கர். நான் வந்து தொழில்நுட்பவியல் கல்லூரியில அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமையாற்றுகிறேன், கரியர் கைடன்ஸ் யூனிட்ல. இன்று இந்த மாவட்ட மட்ட நீச்சல் போட்டிக்கு எனது மகளை அழைத்து வந்திருக்கிறேன். அவ வந்து யாழ்ப்பாணம் ஹிந்து லேடிஸ்ல வந்து தரம் ஏழுல கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார். இவருக்கு வந்து சிறு வயதிலிருந்து நீச்சல் ஆர்வம் இருந்த இயல்பாக இருந்தது. அதே நேரத்துல நான் சிறு வயதிலிருந்தே நீச்சல் பழக்க தொடங்கிட்டேன். இவவுக்காக நானும் ஓஷன் யூனிவர்சிட்டியில
ஆ, படிச்சிருக்கீங்க.
இந்த நீச்சல் பயிற்சியை முடிச்சிருக்கிறேன் பூர்ணமாக. மெட்டல் வந்து இங்கே இந்த இந்த யாழ் மாவட்டத்துல வந்து வல்லவன் சாருடைய இந்த ஒரு சேவை மாணவர்களுக்கு பெரிய ஒரு உதவியா இருக்குது.
அண்ட் அந்த கோ கோச் அவங்கள தானே சொல்றீங்க? ஓகே.
கோச் கோச் அவர் தான் வல்லவன் சார்.
ம்
அவர் அவரை பொறுத்த அவர் மட்டும்தான் நீங்க யாழ்ப்பாணத்துல இதை ஒரு முன்னின்று தொடங்கி வச்சிருக்கிறார்.
ம் இருக்கிறாரு. சரி,
நிறைய பேர் ஆர்வம் இருக்குது, இருந்தாலும் இதுக்கான நேரங்கள் ஒதுக்குறதுக்கு விரும்பினம் இல்லை.
அவங்களுக்கு
ஆனா இது ஒரு ஆரோக்கிய ரீதியான மன சமநிலைக்குரிய தொழில் வாய்ப்புக்குரிய ஒரு உயிரை பாதுகாக்கிறதுக்குரிய ஒரு கலையாகவோ அல்ல ஒரு விளையாட்டாகவோ யாருமே நோக்கிறார்கள் இல்லை என்று தான் சொல்லலாம்.
ம்
அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாரும் இருக்குது இந்த நீச்சல் என்றது என்னென்று, ஆனால் பின்வாங்குறார்கள் கூடுதலாக யாழ் மாவட்டத்தில் அவ்வாறான ஒரு நிலைமை. அதிலும் பெண் பிள்ளைகள் இப்பொழுது வெள்ளவன் சார் இந்த இதுல நிறைய ஆண் பிள்ளைகள் மாணவர்கள் பங்கு பெற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனா பெண் பிள்ளைகள் போதிய அளவு இல்லாம இருக்கிறது, குறைவாக இருக்கிறது.
குறைவு அளவு இல்லை.
அதுக்கு ஒரு சமூகத்துல இருக்கிற ஒரு மூட கொள்கையால் அதுக்கு ஒரு தடையாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆனா அவ்வாறு இருக்கக்கூடாது. பெண் பிள்ளைகள், நான் நிறைய இடங்கள்ல சொல்றேன், நான் பெண் பிள்ளைகள் வந்து சகல விதத்திலும் கல்வி மற்றும் மட்டுமல்லாத சகல விளையாட்டுகளோ இல்ல தங்களை ஒரு பாதுகாக்கிறதுக்குரிய எந்த ஒரு கலையோ எந்த ஒரு விளையாட்டையோ அவர்கள் பெற வேண்டும் என்றதுதான் என்னுடைய நோக்கம். அதை நான் சமூகத்துக்கும் திருப்பி திருப்பி நான் வலியுறுத்துறேன். ஆஹ் இந்த நீச்சல் இது வந்து நிறைய நன்மைகளை இவர்களுக்கு கொடுக்கிறது. ஆஹ் என்னை பொறுத்தமட்டில் நல்ல ரிலாக்ஸ் இருக்குது இவைகளுக்கு. அந்த நீந்திட்டு பெறும்
இத இதையும் படிப்பையும் எப்படி கொண்டு போலாமா சேர்ந்து?
கல்வியையும் இதையும் சமநிலையாக கொண்டு போகலாம். நான் சாதாரணமாக என்னுடைய மகளை கேடேட்ல சேர்த்திருக்கிறேன், பேட்மிண்டன்ல சேர்த்திருக்கிறேன், நீச்சல்ல சேர்த்திருக்கிறேன். அதை விட அவ கலைகள் என்று வரைக்குள்ள மியூசிக், டான்ஸ், ஓர்கன், வயலின் எல்லாம் நான் பரலாம் கொண்டு போறேன்.
எல்லாம் சேர்ந்து
ஆனா ஆங்கில மொழி மூலம்தான் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்.
படி
அதிலும் எனக்கு அவரேஜா நான் என்னால கொண்டு போக முடிகிறது.
முடியும். அதான் சில பேர் சொல்லுவாங்க
இது பெரிய கஷ்டம் என்னுடைய பேரண்ட்ஸ் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். நாம பிளான் பண்ணி அதை அவைகளுக்கான டைம் ஒதுக்கி, அவைக்கான ரிலாக்ஸுக்குரிய டைம் ஒதுக்கி, அவைக்கு அவைக்குரிய என்டர்டைன்மெண்டான சில விஷயங்களையும் இறக்குறேன். நான் நான் நிறைய இறக்குவேன்.
நல்ல
போதிய டைம் இருந்தா அவவோட என்டர்டைன்மெண்டான சில விஷயங்களுக்கு வெளியில போறோம், கூட்டிட்டு போறோம்.
ம்.
அவக்கு ஓகே, எல்லாத்துலயும் பங்கு பெற்றிருக்கும். ஒரு கிளாஸ்களுக்கு எல்லாத்துக்கும் ஓடி ஓடி போகக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறான், மனநிலையில இருக்கிறான். அந்த மனநிலையை பெற்றார் தான் உருவாக்கணும்.
மற்றது அவ விரும்பி செய்யறாவ. அப்ப நான் இல்ல உங்களுக்காக இல்லாம தானே விரும்பி
அவ விரும்பி, நான் எனக்காக இல்ல, இதெல்லாம் விருப்பம் என்று கேட்ட இடத்துல நான் தான் எல்லாத்துக்கையும் இறக்கி வச்சிருக்கிறேன்.
சேர்த்து இறக்கி இல்லைன்னு
அவ கேட்ட ஒன்றுமே நான் வேண்டாம், இது கஷ்டம், எனக்கு ஏற்றிட்டு கொண்டே விடையலா, இல்ல உமால முடியாதுன்றும் சொல்ல மாட்டேன். ஆஹ் உமால முடியும், உமக்கு விருப்பமா, உமால முடியும், இதுல நீ ராஜீவனிடம் கொண்டு போய் விடுறேன் என்று நான் உதவியாக இருக்கிறேன்.
சரி. மற்றது ஓ இப்ப நீங்க இப்ப நீச்சல்ல வரைகளவாக்கான இப்ப ச- சமூகத்துல ஏதாவது ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குமா?
சமூகத்துல பெண் பிள்ளைகள், நான் ஓஷன் யூனிவர்சிட்டியில நிறைய ஆண்களுடன் போலீஸ் அப்படியான உத்தியோக ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான உத்தியோகத்தர்களோட தான் நான் ஸ்விம் செய்தேன்.
பழ
நான் ஒரு லேடியா இருந்தேன், நான் அதுவும் ஒரு தாயா தான் அதுங்க போனான். என்னையும் வித்தியாசமா சமூகத்துல பார்த்தவை இப்ப தேவையா இவாக்கு இந்த swimming. ஆனா swimming நான் போய்க்கல எனக்கு நிறைய சுவாச பிரச்சனை தானா இல்லாம போனது அந்த காலம். நான் இப்போ கண்டினியூ பண்றேன். டைம் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறதால இது இருக்கு.
ஒரு
மற்றபடிக்கு மகள் வந்து தன்னுடைய விருப்பத்துக்கு தான் போறா, விரும்பியும் போறா. நான் எந்த ஒரு தடையும் இல்லாம எல்லாத்துக்கும் நான் ஊக்கம் கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
ஓகே, சரி. நான் மற்றது இப்ப அஹ், உங்களோட மகளை வந்து எதுல வந்தவ ஒரு நல்ல ஒரு பொசிஷனை கொண்டு வர நீங்க விரும்புங்க?
நான்
அவ எதுல ஆர்வமா இருக்கிறா? சரியான ஆர்வமா?
எல்லாமே ஒரு ஈக்குவலா கொண்டு போய் இப்ப swimming கும் நல்ல ஆர்வம் இருக்கு, பேட்மிண்டன் ஆர்வம் இருக்கு, அவாக்கு கேரியர் ட்ரைனிங் எல்லாம் செய்கிறா.
ஆர்வம் இருக்கு. சரி,
இப்ப எல்லாத்துலயும் ஒன்று கொண்டு குறைஞ்ச அளவு இல்லாத ஒரு ஆர்வத்துல இருக்கிறா. ஆனா அவாடி ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பிறகுதான் அவ தனித்துவமா எதை தான் சூஸ் பண்ணணும்ன்றது இருக்குது.
அவக்கு ஏதோ ஏன்
என்ன பொறுத்த மட்டும் எந்த மகளை வந்து நான் ஒரு மல்டிபிள் ஒரு பல துறையிலையும் ஷைன் பண்ணக்கூடிய ஒரு ஆளா உருவாக்கி விடுவேன்.
எல்லாத்துலயும் அவ
அவவும் அதுக்கு சப்போர்ட் பண்றா நிறைய. ஆனா ஏதோ ஒன்றே சூஸ் பண்றது அவாண்ட கடமை.
உடனே அவார்டு வரும்.
அவாட ஏஜ் வரைக்கும் அவ அதை பின்பற்றட்டும் என்று எதிர்பார்த்து கொண்டு.
சரி சரி, நன்றி அக்கா.
Thank you.
நல்லா கழிச்சு நீங்க.
விளையாட்டோ விளையாட்டா நீங்கள் பாக்குறீங்க, அது ஒரு கலை. கடலுக்கு போறாள். அவள் அவளுக்கு துணிவு இருக்குன்னு தானே. தண்ணி பயம் பெறாது, ஆழ பயம் ஒன்று பெறும். இனி அது கீழே இழுக்குமாக்கா. அது ஒரு குறிப்பு. இப்ப இந்த நீங்க சொல்றீங்க அந்த பருவம் அமாவாசைன்னுவீங்களே, அந்த டைம் எல்லாம் அது நிக்கவே கடலுக்கு உயர்ற மாதிரி எல்லாம் இருக்கும்.
அல்ல
அலை உயர்ற மாதிரி இருக்கும், இழுக்கும்.
எங்க மகன் வந்து swimming காம்படிஷனுக்கு வந்திருக்கிறார்.
உங்களோட மகன் வந்திருக்கிறாரா?
ஓ வந்திருக்கிறார்.
ஓகே.
நான் வந்து ஆரம்பத்தில் ஒரு வருடத்துக்கு முதல்ல இருந்தே இவர் swimming வந்து பழகி கொண்டிருக்கிறார். நான் ஏன் அது பழக்கணும்னு யோசிச்சேன்னா, என்ன காட்டி காலேஜில் படித்த ஒரு நாலு பிள்ளைகள் கடல்ல போய் அதில் தவறினதுல எங்களோட உறவினரும் ஒருவர். அப்போ நான் அப்பா இருந்தே யோசிச்சேன், நான் அப்படி வந்து நடந்தா என்ன பிள்ளை தன்னை உயிரை காப்பாற்றி கொள்ளணுமன்றதுக்காண்டி பிள்ளைய நான் swimming பழக்கணுமன்றதை நான் யோசிச்சேன்.
ம்.
அப்படி கொண்டாந்து விடையக்குள்ள சார் அந்த காம்படிஷன் அளவிற்கு கொண்டு போய் அவரை கூட இன்வால்வ் பண்ண வரைக்குள்ள அவர் அஞ்சு காம்படிஷன்லையும் ஃபர்ஸ்டா வந்தோடனே அவருக்கு இன்னும் கூட ஆர்வம் அதில் ஏற்பட்டுட்டுது.
வாங்க. அதுல
அதை விட முக்கியமான விஷயம், அவரோட ஸ்கூல்ல வந்து எக்ஸலண்ட் எடுக்கணும்னு சொன்னா எழுபத்தஞ்சு வீதம் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து செய்ய வேணும்.
செய்யும்
அப்படின்றபடியா அது கட்டாயமாக இந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும்ன்றபடியா இந்த ஜாஃப்னா இந்து பாய்ஸ் வந்து இதுல கூட இன்வால்வ் ஆகி செய்யணும்.
பண்றதுக்காக.
எல்லாரையும் விட அவையல் வந்து கூட இன்வால்வ் ஆகி செய்யறது உண்மையில அது வரவேற்கத்தக்க விஷயம்.
சரி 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 அக்கா, நீங்க ஃபைனலா நீ swimming வந்து விளையாட்டை தாண்டி ஒரு உயிர் பாதுகாப்பான விஷயம்னு சொல்றீங்களா? என்ன
நல்ல ஒரு எக்ஸசைஸ், மென்டலி பிசிக்கலி எல்லாத்துக்கும் அது பெரிய ஒரு எல்லாருக்கும் அது ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கும் பழகி இருந்தா.
எல்லாமே விஷயம். ஓகே.
பேர் வல்லவன். இப்போ நான் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸராக, விளையாட்டு உத்தியோகத்தராக நெடுந்தீவு பிரதேசத்தை கடமையாற்றி கொண்டு கடமையாற்றி கொண்டிருக்கேன். அந்த அடுத்த நிகழ்வாக நீச்சல் பயிற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றேன். தற்சமயம் மருதனாமடம் நீச்சல் தடாகத்திலையும் நீச்சல் பயிற்சிகளையும், valvettithuraiSwimmingswimmingpool நீச்சல் தடாகத்தில் நீச்சல் பயிற்சிகளை பயிற்சினராகவும் நான் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன்.
இன்றைக்கு என்ன போட்டி நடந்தது, இது இந்த அடுத்த கட்டம் என்னவா இருக்க போகுது?
இன்று நடைபெற்ற போட்டியானது பதினஞ்சு பிரதேச செயலகத்துக்கு இடையிலான மாவட்ட மட்ட போட்டி இன்றைய நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற முதல் மூன்று இடங்களையும் பெற்றவர்கள் வா வாரக்கிழமை நடக்க போகிற கிளிநொச்சியில் நடக்க போகிற மாகாண மட்ட போட்டியில் அஞ்சு மாவட்டங்களுக்கு இடையிலான மாகாண போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க.
கிருஷாந்தி, எங்க இருந்து வாரீங்க?
நான் சாம்பியன்
எங்க இருந்து?
கொக்குவில்லேருந்து வரேன்.
கொக்குவில்ல இருந்து. என்ன பிரச்சனைனா கொஞ்சம் காத்தா இருக்கு கடற்கரை சைட்டு முன்னாடி, அதனாடி கொஞ்சம் திருப்பி திருப்பி கேட்பேன், குறைச்சு கொள்ளாதீங்க. ஓகே. மற்றது இப்ப நீங்க நீங்க வந்து என்ன போட்டிக்கு வ- என்ன அந்த இருநூறு மீட்டரா எதுக்கு வந்திருக்கீங்க விளையாடுறதுக்கு?
நான் நூறு
நூறு மீட்டர். ஓகே. எந்த இடம் சொன்னீங்க? கொக்குவிலா?
கொக்குவில்.
கொக்குவில். ஓகே. இது என்ன போட்டி? டிஸ்ட்ரிக்ட் போட்டியா?
ஓ,
ஓகே. என்ன மாதிரி இதுல செலக்ட் பண்ணி என்னத்துக்கு விளையாட போறீங்களா? அதை பற்றி சொல்லுங்க. அவர்
இதுல செலக்ட் பண்ணி மாகாணம் விளையாடு.
மாகாணத்துக்கு போறீங்களா? ஓகே. இது எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து யாழ்ப்பாண மாவட்டத்துல இருந்து எல்லாருமே வந்துட்டு போயிருமா? எல்லா இடங்கள்லயும் வந்துட்டு போயிருமா, அப்படிதானே? ஓகே. இப்ப நீங்க நீச்சலுக்கு பயிற்சி எல்லாம் எடுப்பீங்க தானே? அதுகள் என்ன மாதிரி, என்னென்ன டைம் செய்வீங்க, எங்க செய்வீங்க?
நாங்கள் மருதமலை சந்தைக்கு பின்னுக்கு இருக்கிற வெல்வெட்டு துறையில இருந்து நாங்கள் செய்யறோம். நாங்கள் வெள்ளவன் சிறப்பங்களுக்கு பழக்கிறோம்.
பழகுறதா? என்ன டைம் போவீங்க?
நான் வந்து ஒரு மூன்று மணில இருந்தா
பின்னேரமா? ஓகே. இப்ப நீங்க இதை பழகுற நாடி உங்களோட படிப்புக்கு ஏதாவது டிஸ்டர்ப் இருக்கா, இல்ல எப்படி பேலன்ஸ் பண்றீங்க படிப்பெல்லாம்?
நான் வந்து அஹ், ஒரு கொஞ்ச நேரம் swimming போயிட்டு வந்த உடனே நான் சாப்பிட்டு வந்து அஹ், நான் படிக்கிறேன்.
படிப்பு இதை வந்து உங்களுக்கு படிப்புக்கு ஒரு வகையிலையும் இடையூறு இல்லை தானே? சரி, ஓகே. உங்களுக்கு நீச்சல்ல என்னவா என்னத்தை சாதிக்கணுமென்ற ஆசை?
சர்வதேச
சர்வதேச லெவலுக்கு போகணும்னு சொல்லியா?
ஆ.
எல்லா பேரண்ட்ஸும் விரும்புகின்றன. பேரண்ட்ஸ் விரும்புறதால பிள்ளைகளுக்கும் அந்த ஆர்வம் கூடுதலாக இருக்குது. பட் இப்போ போட்டித்தன்மை நிறைய பிள்ளைகள் பங்குபற்றுறதால போட்டித்தன்மை ஏற்படுறதால இன்னும் ஆர்வத்தை நான் முதலாவது ரெண்டாவது வரணும்னு சொல்லி இன்னும் இந்த ஆர்வங்கள் கூட தெரியுது. அதோட இப்போ என்னட்ட பழகிற பிள்ளைகள் படிப்பு லெவலையும் எடுத்துக்கொண்டு போனால் படிப்படியாக நீச்சல் ப பயிற்சி வர வேண்டிய ப படிப்பு பருவதியை எடுத்துக்கொண்டு போகணும்னா படிப்படியாக அவர்கள் உயர்ந்து கொண்டு வாழ்றாங்க. அதனால இன்னும் கூடுதல் ஆர்வமாக இப்பொழுது இந்த நீச்சல் தடாகத்தில் நான் ப என்ன பிள்ளைகள் ப ப பயிற்சியில் பெறுகிறேன்.
உங்களோட இந்த பயிற்சி வந்து எங்கெங்க நடக்குது?
இப்போ மருதனாமடத்துலையும் வல்வெட்டித்துறை நீச்சல் தடாகத்துலையும்.
ஓகே, இப்ப இந்த பயிற்சி வந்து இந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு தூரம் தேவை, அடிப்படையா இருக்குது?
மேலே இந்த பயிற்சியானது கட்டாயம் தெரியும், ஒரு தற்பாதுகாப்புக்கான பயிற்சி. அதே மாதிரி உடம்புல இருக்கிற ஒரே நேரத்தில் எல்லா உடம்புல பார்ட்ஸும் வேலை செய்யறதால இந்த பயிற்சி உலகத்திலே மிகச்சிறந்த பயிற்சியாக நீச்சல் பயிற்சி தான். இப்போ ரெண்டு நீச்சல் தடாகம் இப்போ இருபத்தஞ்சு மீட்டர்ல வந்திருக்கு. ஒன்று ஆழிக்குமார் ஞாபகம் வல்வெட்டித்துறையிலையும், மற்றது நான் சொந்தமாக கண்ணு பூல்லையும்.
ஓகே, இப்போ கொமனா அப்ப நீந்துறது ப- இது இப்ப நீந்துறது வந்து விளையாட்டா இல்லாம கொமனா நீந்துறது வந்து எவ்வ- உடம்புக்கு எவ்வளவு நல்லதுன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு சொன்ன மாதிரி உடம்புல ஒரே நேரத்தில் உடம்புல இருக்க எல்லா பாகங்களும் வேலை செய்யறது. கண், காது, த எல்லா கால், கை ஒரே நேரத்தில் வேலை செய்கிற இதனால ஆக்டிவானது உடல் தகுதி இந்த ஆக்டி ஆக்டிவானது கூடவா இருக்கும். அதோட இப்போ எங்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணுறவே இப்போ தேக ஆரோக்கியம் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான நல்ல ஹை லெவலில் இருக்கிறதால நல்லா நீச்சல் பயிற்சி இன்றியமையாத ஒரு பயிற்சியாக இருக்கும்.
இந்த இந்த நீச்சல் பழகுறது வந்து பொம்பளை பிள்ளைகள் இந்த வீதம் என்ன மாதிரி இருக்கும், அவங்களோட பங்கு?
முதல் முதல்ல என்ன சொன்னாங்களுக்கு இப்போ நீச்சல் உடை என்றது எங்களோட கலாச்சாரத்துக்கு நீச்சல் உடையானது கொஞ்சம் விசேஷம் தன்மையாக காணப்பட்டது.
ம்.
ஆனால் தற்சமயம் அது ஒரு பொருட்பாடு இல்லாமல் இப்போ என்னது பொண்ணு பொம்பளை பிள்ளை இந்த ஆர்வம் கூடுதலாக காணப்படுகின்றது.
ம்.
அதனால இப்போ ப அவங்க இப்போ பெண்கள்கிட்ட பாடிச்சது தான் இப்போ தற்சமயம் அது எடுத்துருந்தது.
சரி.